ஏய், கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்க, என்ன ஷூ மாட்டி வாக்கிங் கிளம்பிட்டு இருக்க?
புயலே அடிச்சாலும் வாக்கிங் போறது நிப்பாட்ட மாட்டோம், உனக்கு தெரியாதா?
கல்யாணத்துக்கு போகணும், நீ போயிட்டு எவ்வளவு நேரம் ஆகும் வர்றதுக்கு?
இப்படியே போனோம்னா ஒரு ரவுண்டு தான், ஒரு மணி நேரத்துல வந்துடும். கிளம்பி ரெடியா இருங்க, வரேன்.
நீ வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது உன் லைவ் லொகேஷனை ஷேர் பண்ணு, உன்னை ஆன் the வேல அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போறோம். மிஸ்டர் பீன் கிளம்பி வருவார்ல, அப்படியே நீ கார்ல கிளம்பி.
Okay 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 okay.
இது உலக நடிப்புடா சாமி.
ஆஹா, வாக்கிங் போறேன் வாக்கிங் போறேன்னு இங்க வந்து இந்த வேலை தான் நடக்குது.
இல்ல, பிரியாணி போட்டா போதுன்னா 4 பிளேட்டை பிழிஞ்சிரு. அப்படி கொஞ்சம் அது ஹெல்த் கான்சியஸ் பாருல, அதெல்லாம் ஜங்க் ஃபுட்ல வரும். இல்ல நீ அது கொஞ்சம் சொல்லுப்ல வாட்ட, இல்ல அப்புறம் உன்ன மாதிரி உருண்டுகிட்டு தான் வருவோம். என்ன கெக்க பக்கான்னு பல்ல காட்டிக்கிட்டே இருக்க திரும்ப திரும்ப.
இல்ல, அடமலை அடிக்க போதா, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அடமலையா?
டெய்லி வாக்கிங் போறேன் வாக்கிங் போறேன்னு 4 முட்டை போண்டாவ வாயில உருட்டி விட்டுட்டு நான் உருண்டுட்டு வரேன் நான் உனக்கு. இப்போ இப்போ அடிக்க அடியில சின்ன முட்டை போண்டெல்லாம் உருண்டு வெளியே வரும்.
ஆளுங்கனே தான் இருக்க, கை பக்கத்தூர் வரைக்கும் போகுது.
இப்ப இந்த கடைக்கு போயிட்டு போவோமாப்பா? இப்ப இந்த பூக்கடையில ஒரு பூவாவது வாங்கிட்டாங்கப்பா, பானி பூரியாவது வாங்கிட்டாங்களே. ரொம்ப பண்ணாதீங்க என்ன.
வாய மூடுல, வண்டி ஓட்டும் போது டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத. கான்சென்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். லெஃப்ட் சைடுல மிரர் இருக்கு, ரைட் சைடுல மிரர் இருக்கு, சென்டர் மிரர் இருக்கு. எவனா வந்து வண்டியில விழுந்துட்டானா வண்டி ஓட்டும் போது அப்படி கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி அப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கும், புரியுதா? டிஸ்டர்ப் பண்ணாத நீ.
எப்பா, அந்த பொண்ணு சென்டர்ல போற பொண்ணு போட்டிருக்க ஜீன்ஸ் சூப்பரா இருக்குல்ல?
எப்பல சென்டர்ல போற பொண்ணு வந்து சுடிதார் போட்டுருக்கு, ரைட் சைடுல போற பொண்ணு தான் ஜீன்ஸ் போட்டுருச்சு. பாக்குறாளா பாரு.
இது மட்டும் உனக்கு தெரியுதோ? கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி போனா இது மட்டும் உனக்கு தெரியுதோ நல்லா?
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
யோ மச்சான், என்னையா சோகமா உட்கார்ந்திருக்கீரு?
அந்த கதையை ஏன் மச்சான் கேக்கிய?
என்ன
கிறிஸ்துமஸுக்கு கடைக்கு கூட்டு போய் ஒரு புடவை எடுக்கலாம்னு பார்த்தா 10,000 ரூபாய் செலவழித்து ஒரு புடவை எடுத்து வச்சிருக்க, என்ன செய்யன்னு தெரியாம இருக்கிற செலவு பத்தாதுன்னு இது வேற.
எப்போ நம்ம பொண்டாட்டிக்கு எவ்வளவு பரவாயில்ல போற 2000 தான் வாங்கியிருக்கேன். என்ன இவ்வளவு நேரம் சோகமா இருந்தா இப்ப சிரிக்கிறாரு?
வாருங்கய்யா, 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 வாருங்க, வாருங்க.
யோ மச்சான், இவ்வளவு நேரம் சோகமா இருந்தா இப்ப சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என் முன்னாடி எடுத்த சேலைய உங்க பொண்டாட்டிட்டா ஐயா காட்ட போயிருக்கா. அது நினைச்சேன் ஐயா, அது நினைச்சேன்.
ஆனா இந்த புடவை எப்படி இருக்கு? கிறிஸ்துமஸ்க்கு எடுத்தது. என் ஹஸ்பண்ட் 10,000 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தாரு. நல்லா இருக்குல்ல?
கிறிஸ்துமஸ்க்கு?
கிறிஸ்துமஸ்க்கு தான் 10,000 ரூபாய்.
10,000 ரூபாய்க்கா?
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
நல்லா இருக்கு. ஒரு நிமிஷம் இரு வாரேன்.
மச்சான் சாச்சி விட்டாங்க மச்சான்.
என்ன ஒரே ஆட்டினா இருக்கு. பிப்ரவரி 10 வேலண்டைன்ஸ் டேவா? அச்சோ, காதலர் தினமா? அவன் முந்திரதுக்கு முன்னாடி நம்ம முந்திடுவோம். அனு, இத கொடுத்து அட்ராக்ட் பண்ணிடுவோம். அனு,
என்ன?
அது வந்து
தூரப்போ, வேலை இருக்கு.
ஏ அனு,
என்ன
அது வந்து
வந்து வந்துன்னு இருக்க நவளு.
ஏ அனு, ஒரு விஷயம் சொல்லணும் வந்துகிட்டே இருக்கேன், நீ பாட்டு கண்டுக்கிடாம போயிட்டு இருக்க.
சரி, என்ன சொல்லு
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே
அப்படின்னா?
காதலர் தினம்.
சரி,
நான் உன் மேல வச்சிருக்க அன்பு, பாசம், பிரியத்தை எப்படி விளக்கி சொல்லனே எனக்கு தெரியல.
என்ன சொல்ல தெரியல?
விளக்கி சொல்லனே தெரியல.
வா, நான் சொல்லு, வா.
கிச்சனுக்கா? என்ன பிள்ளை இதெல்லாம்?
நீ ஒண்ணு என்கிட்ட காதலெல்லாம் வளர்க்க வேண்டாம், சரியா? தினம் இந்த பாத்திரத்தை விளக்கு, நீ என்னைய காதலிக்கிறேன்னு நான் ஒத்துக்கிறேன்.
காதலை விளக்க வந்தா இப்படி பாத்திரத்தை விளக்க விட்டால.
தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு.
Sahana, knowledge is wealth. Okay, we have to read a book regularly. சரியா?
ஐயோ, இவர் தொல்லை தாங்க முடியல. புக் ஃபேர் வந்தாலே ஏதாச்சும் இப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. ம்.
எப்பா என்ன புக் ஃபேர் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சுப்பா. போயிட்டு வந்ததுக்கே மைண்ட் இவ்வளோ ரிலாக்ஸா இருக்குன்னா படிச்சேன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு 2 புக்கை படிச்சே தீருவேன்.
ரிலாக்ஸ பத்தி எனக்கு தெரியாது. எப்பா எப்பா வாங்க கொஞ்சம், இது கொஞ்சம் எடுக்க முடியல, எடுத்தாங்களே.
ஆ ஆ என்ன பிள்ளை முடியலன்னா என்ன கூப்பிட வேண்டியதானே பிள்ளை? கீழே இறங்கு. தேவையில்லாத வெள்ளம் எதெல்லாம் உண்டா? என்ன இதுல என்ன?
அங்க ஒரு ஒரு கட்டு இருக்கும், அதை எடுங்களேன். இது என்ன தெரியுதா?
இது சிவகாமியின் சபதம், கல்கி இதெல்லாம் இருக்கு.
இது நீங்க போன புக் ஃபேர்ல வாங்கிட்டு வந்த புக்கு. கட்டு கூட இன்னும் பிரிக்கல, அதுக்குள்ள அடுத்த புக்கு. புக் ஃபேர்ல போய் புக் வாங்கிட்டா நீ மேதாவின்னு நினைப்போ. உன்னைய மாதிரியே புக் ஃபேர்ல போய் புக் வாங்குற எல்லாரும் படிக்காங்களான்னு முதல்ல செக் பண்ணணும்.
நானும் படிக்கணும்னு தான் வருஷம் வருஷம் வாங்குறேன், நான் படிக்க முடியலையே.
இன்னொரு வாட்டி புக் ஃபேர் என்கிட்ட சொல்லாம போனீங்கன்னு வைங்களேன், காலை தரிச்சு போடுவேன்.
என்னது காலை தெரிச்சிருவியா? ஓடிடுவோம் பார்த்துக்கோ.